ரெண்டாயிரத்தி பத்தில் ஒரு சர்வே எடுத்தாங்க ராஜவேல். எப்போன்னா வந்து ரொம்ப வருஷமாக எடுத்துகிட்டே இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தோட சர்வே ரிசல்ட்டை பேஸ் பண்ணி தான் நான் வந்து இந்த எம்ப்ளாயபிலிட்டியை கையில் எடுத்தேன். நான் ஒரு அசஸ்மெண்ட்டே வச்சிருக்கேன். அந்த அசஸ்மெண்ட்டில் எடுத்தீங்கன்னா இவங்க இப்போ கிரணோட ரியல் எம்ப்ளாயபிள் ஸ்கோர் என்னன்னு எனக்கு தெரியும். அப்படி கண்டுபிடிச்சிடலாம்.
ஓகே.
என்ன நடந்ததுன்னா கிரண், ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து இந்தியா ஒரு சர்வே எடுக்குது. இந்தியர்களில் நூறு பேரில் எத்தனை பேர் எம்ப்ளாயபிள்? பன்னெண்டு பேர் எம்ப்ளாயபிள்.
ம்.
நைன்டீன் எயிட்டி த்ரீல that was sixty five, அறுபத்தஞ்சு பேர் எம்ப்ளாயபிளாக இருந்தவங்க எயிட்டிஸில். ரெண்டாயிரத்தி பத்தில் பன்னெண்டு பேர் ஆயிடுச்சு. இன்னைக்கு அது அஞ்சு புள்ளி ரெண்டு.
ம்.
இல்ல, எல்லா துறையும் சேர்த்து சொல்றேன்.
அடுத்த பதினாலு வருஷத்துல எல்லா துறையிலும் சேர்த்து எம்ப்ளாயபிள் அப்படின்னா மிக தகுதியானவர்கள், இந்த வேலைக்கு எடுக்கிறதுக்கு தகுதியானவங்க. பாக்கி எல்லாரையும் அள்ளி போட்டு ரெடி பண்றது தான் இன்னைக்கு எல்லா நிறுவனங்களும் வேலையா இருக்கு. இதுக்கு என்ன காரணம்னா, you are very ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இதை வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம ஐடி செக்டரை இதுக்கு காரணமாக சொல்லித்தான் ஆகணும். ஏன் அப்படின்னா கோர் டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கு, மெக்கானிக்கல், ஆர்ட்ஸ், சயின்ஸ் இல்லை இன்னைக்கு வந்து நிறைய டிபார்ட்மெண்ட். ஆனால் இந்த இரண்டாயிரத்தி ஐந்துகளில் என்ன பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா எல்லாரும் அதுக்குள்ள போய் விழுந்தாங்க. கம்ப்யூட்டர் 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 எல்லாத்துலையும் போய் விழுந்தாங்க. எல்லாருக்கும் அந்த நாலேஜ் இருக்குமா, தெரியுமா, சரியா வேலை பார்க்க முடியுமா, எதுவுமே தெரியாது. நிறுவனங்களும் நல்ல சேலரி கொடுத்து எடுத்துக்கிச்சு. இன்னைக்கு இருக்கிற ரெசெஷன் வரப்போகுதுன்னு சொல்லக்கூடிய அந்த சூழல் கூட இல்லை, ரொம்ப நல்லா எடுத்துக்கிட்டாங்க. அந்த சேலரிக்கு எடுத்துருவாங்க, நம்மளையும் எடுத்துருவாங்க, நம்மளையும் எடுத்துருவாங்கன்னு ஆசைப்பட்டு எல்லாரும் போக கண்டு பேரண்ட்ஸும் அந்த இடத்துல என்ன பண்ணிட்டாங்கன்னா, மெக்கானிக்கல் படித்தவனுக்கு எட்டாயிரம் ரூபா தான் சம்பளம், ஐடி படித்தவனுக்கு இருபதாயிரம் ரூபா சம்பளம், நீ அதுக்கு போ அப்படின்னு சொல்லி கோர் காம்படிட்டிவாக நல்ல உண்மையிலேயே மெக்கானிக்கலையோ எலக்ட்ரானிக்லையோ எலக்ட்ரிக்கல்லையோ நாலேஜ் இருக்கிற பையனை கம்ப்யூட்டர்லேயே தள்ளி விட ஆரம்பிச்சாங்க.
ஓகே.
இவன் டெக்னிக்கலாக அவுட் ஆகிறதுனால மன உளைச்சலுக்கு ஆளாகிறான். இப்போ ஒரு ஆஃபீஸ் போகிறான், அவனுக்கு வந்து டெக்னிக்கலாக ஒன்றுமே தெரியாது. அவனுக்கு காரை சர்வீஸ் பண்ண சொன்னால் சூப்பராக பண்ணுவான், காரை ஒர்க் பண்ண சொன்னால் பண்ணுவான். அவனுக்கு கொண்டு போய் கோடிங் பண்ண சொன்னால் சிசி ப்ளஸ் ப்ளஸ் பண்ணுனாலும் அவனுக்கு அப்படியே டென்ஷன் ஆகுது. அந்த டென்ஷன்லேயே அவன் வந்து வேலை டயத்துக்கு வர்றதில்லை, தூக்கம், உடம்பு சரியில்லை, ஏதாவது பண்ணுறது, நீங்கள் சொல்கிற ப மற்ற விஷயங்களில் இறங்குறது, இப்படியே போய் அவன் வேலை இடத்துல அவனோட தகுதியை இழக்கிறான். ஒன்று. இன்னொன்று நண்பர்கள். நண்பர் இது ஒரு காரணம். பேரண்ட்ஸோட ப்ரெஷர், பியர் ப்ரெஷர்னு சொல்லலாம். அது parents pressure plus peer pressure. Peer ப்ரெஷர்னா சமூக அழுத்தம். அத்தை பையன் வந்து இன்ஃபோசிஸில் வேலை பார்க்குறான், நீ எங்க? நான் வந்து டிவிஎஸ், டிவிஎஸ்ல அப்படின்னு. இப்போ அந்த ஒரு ஒரு அப்படி ஒரு காலத்தில் நைன்டீன் எயிட்டிஸில் செவன்டீஸ்லாம் டிவிஎஸ்ல வேலை பார்க்குறேன்னா பெருமை.
டிவிஎஸ்னா.
இப்போ வந்து அதெல்லாம் ஒரு பெரிய மேட்டர் இல்லை. இன்ஃபோசிஸ், டிசிஎஸ், காக்னிசன்ட்னு சொல்லி அந்த பிராண்ட்ஸ், நீ எல்லா எந்த பிராண்டும் தப்பு கிடையாது. அந்த தகுதி உள்ளவங்க அங்கே போகிறாங்க, அங்கே வேலை பார்க்கலாம், தப்பு இல்லை. எல்லாரும் அங்கே போகணும்னு ஆசைப்படும் போது அங்கே வேலை தகுதியை இழக்கிறாங்க.